இப்போ நல்லா கவனிங்க, நான் ஒரு காரியத்தை சொல்கிறேன். நானும் கிப்ரி இங்கே இருக்கிறோம், சரியா? நான் வந்து சூப்பரான ஒரு கிஃப்ட் வாங்கி வச்சுருக்கிறேன். கிப்ரி வந்து ஒரு ஒஸ்டான கிஃப்ட் வாங்கி வச்சுருக்கிறான். ரெண்டு கிஃப்ட் இருக்குது. ரெண்டுமே என்னது? ஒன்று ஒஸ்ட்டு, ஒன்று பெஸ்ட்டு, சரியா? இப்போ ஒஸ்ட்டு அவள்கிட்ட இருக்குது, பெஸ்ட்டு என்கிட்ட இருக்குது. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் பேசும் பொழுது எதை குறித்து பேசுவோம்? பெஸ்ட்டை குறித்து தான் பேசுவீங்களா? இப்போ திரும்ப சொல்லு. ஒன்ட்ட நல்லா கவனிங்க.
என்கிட்ட என்ன இருக்குதோ அதை பற்றி பேசுவோம்.
யார்கிட்ட என்ன இருக்கோ, ஒஸ்ட்டே இருந்தாலும் ஒஸ்ட்டை என்ன செய்வா? பெஸ்ட்டாக பேசுவா.
என்கிட்ட ஒஸ்ட்டு இருக்கிறது எனக்கு பெஸ்ட்டு தானே, அதனால அது பெஸ்ட்டாக பேசுவோம்.
நான் பெஸ்ட்டாக பேசுகிறேன், ரைட்டா? என்கிட்ட இருக்கிறது பெஸ்ட்டாக இருக்கிறதுனால நான் என்ன செய்கிறேன், நான் பேசும்போதெல்லாம் நான் சொல்கிறேன் எனக்கு இருந்த கிஃப்ட்டு மாதிரி அப்படின்னு சொன்ன உடனே அவளுக்கு என்ன வருது தெரியுமா? தான் கிஃப்ட்டு ஒஸ்ட்டுமே தெரிஞ்சாலும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஏன் என் கிஃப்ட்டும் சூப்பர் கிஃப்ட் தெரியுமா, எனக்கு கிடைச்சது எவ்வளோ பெரிய நல்ல கிஃப்ட் தெரியுமா, அப்படித்தான் சொல்லுவோம். ஆமாவா இல்லையா? ரைட் தானே? எனக்கு கிடைச்சது பெஸ்ட்டு அப்படிமா. இதே இது நான் ஒரு ஆவிக்குரிய தேவனுடைய பிள்ளைய பெஸ்ட்டாக வாங்கியிருக்கிறேன், அவ வந்து ஒஸ்ட்டை வச்சிருக்கிறான், ஒஸ்ட்டை வச்சிருக்கிறான். இப்போ அவள்கிட்ட போய் இருந்தா நான் என்கிட்ட இருக்கிற பெஸ்ட்டை நான் பேசாமல் அவள்கிட்ட இருக்கும்போது அவள் என்ன சொல்றா, அவளோட ஒஸ்ட்டை பெஸ்ட்டாக பேசிக்கிட்டு இருக்கா. நான் என்ன செய்றேன், அவளோட சேர்ந்து அப்படியா அப்படியா, ஆமாம் ஆமாம், நம்மள்ட்ட இருக்கிற பெஸ்ட்டை சொல்றதுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம்,
மறந்துடுறோம்.
மறந்துடுறோம். ஆமென். இயேசு கிறிஸ்துவ பெஸ்ட்டாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவ சொல்கிறத விட்டுட்டு ஒஸ்ட்டாக இருக்கிற தேவையில்லாத காரியத்தை பேசுகிற நபரோட தேவையில்லாத பேசி என்கிட்ட இருக்கிற பெஸ்ட்டை குறித்து நான் பேசுகிறதே இல்லை. எத்தனை பேருக்கு புரியுது? ஆமென். என்கிட்ட என்ன பெஸ்ட் இருக்குது? நான் சபைக்கு போனதுனால பரிசுத்தத்தை கற்றுக்கொண்டிருக்கிறேன், விசுவாசத்தை கற்றுக்கொண்டிருக்கிறேன், சத்தியத்தை கற்றுக்கொண்டிருக்கிறேன், சாட்சியுள்ள லைஃப் என்னை கற்று என்னோட என்னை பார்த்து நீ இன்னும் சரியாகிறதுக்கு அவங்க சரியாகணுமே தவிர நான் நினைச்சிட்டேன் அவங்கள்ட்ட ஆலோசனை கேட்டு இதுக்கு இப்படி செய்யலாமா அதுக்கு அப்படி செய்யலாமா தவறான காரியங்களை ஃபுல்லாக ஆலோசனை செஞ்சு என்ன செஞ்சுட்டு இருக்கோம், வேஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கோம். ஆனால் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இதெல்லாம் வேஸ்ட்டாக போய்கிட்டு இருப்போம். இந்த ரெண்டாவது அதிகாரம் ஆரம்பிக்கிறாங்க. ஆகையால்
மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவனே, நீ யாரானாலும் சரி, போக்கு சொல்ல உனக்கு இடமில்லை.
நல்லா கவனிங்க. இப்போ பக்கத்துலேயே உட்காந்துட்டு அவள்கிட்ட ஒஸ்ட்டு இருக்குது, ஒஸ்ட்டு இருந்தாலும் அவளோட பேசிக்கிட்டு இருந்துட்டு அவெல்லாம் ரட்சிக்கப்படலை, அவெல்லாம் சரியில்லை அப்படின்னு நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருப்போம், குற்றப்படுத்துவோம். நம்மள்ட்ட பெஸ்ட் இருக்கிறத பெஸ்ட்டை காட்டாம அவள்கிட்ட ஒஸ்ட்டாக இருக்கிற முன்னால் இருக்கிற எல்லாமே ஒஸ்ட்டாக இருக்குது. உங்கள் பக்கத்தில் இருக்க ஆள்கிட்ட எல்லாமே என்ன இருக்குது? உங்களை விட பக்கத்தில் இருக்க ஆள்கிட்ட ஒஸ்ட் இருக்கா பெஸ்ட் இருக்கா? ஒஸ்ட்டு தான் நிறைய இருக்கு, தேவையில்லாத நிறையா இருக்குது. ஆமேன். ஆனால் அவங்களோட உட்காந்து பேசுறதுக்கு தான், அவங்களோட உட்காந்து சம்பாதிக்கிறது தான், அவங்களோட சம்பந்தம் கலக்கிறதுக்கு தான், அவங்களோட எல்லாத்துக்குமே என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நம்ம ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆமேன். ஆனால் ஆசைப்பட்டுட்டு என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அவன் சரியில்லை, அவங்க என்னத்தை ஆனால் கேட்க இருக்கிறதெல்லாம் யாரோட இருக்கும்? அவங்களோட தான் இருக்கு. அதுதான் சொல்றாரு, அந்த குற்றப்படுத்த கூடாதுங்கிறது தான் சொல்றாரு. மற்றவர்களை
குற்றவாளியாக தீர்க்கிறவனே, நீ யாரானாலும் சரி, போக்கு சொல்ல உனக்கு இடமில்லை.
உனக்கு இடம் இல்லை.
நீ குற்றமாக தீர்க்கிறவைகள் எவைகளோ அவைகளை நீயே செய்கிறபடியால், நீ மற்றவர்களை குறித்து சொல்லுகிற தீர்ப்பினாலே உன்னைத்தானே குற்றவாளியாக தீர்க்கிறாய்.
எவைகளோ அதை நீயே செய்யறதுனால, இப்ப நீ நல்லதே கத்துக்கிட்டு போனாலும் அங்க போய் அவனை தப்பு தப்புன்னு சொல்றதுனால இப்ப நீ குற்றவாளி ஆயிட்ட. ஆமென், ஹல்லேலூயா. கடைசியில் அடி யாருக்கு? நமக்கு தான், வேற யாருக்கு இல்லை. ஹல்லேலூயா. அப்புறம் நம்மள்ட்ட என்ன இருக்கக்கூடாது? மற்றவன் எப்படி வேணாலும் இருந்துட்டு போறான், பக்கத்தில் உள்ளவன் எப்படி வேணாலும் இருந்துட்டு போறான். நமக்கு கிடைச்ச ஆண்டவர், நமக்கு கிடைச்ச மகிமை, நம்ம மேல இருக்கிற அபிஷேகம் என்னங்கிறத நம்ம உணர்ந்து என்ன செய்யணும்? உண்மையா இருந்தா போதும். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பரலோகத்தில் போய் நிற்கும் போது நம்ம தான் நிற்போமே தவிர பக்கத்தில் உள்ளவங்க சேர்த்து சாட்சி கொடுக்கலாம் வரமாட்டாங்க. ஆமென், ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு புரியுது? மற்றவர்களை நீங்க என்ன செய்யக்கூடாது? குற்றவாளியா தீர்க்காதீங்க. முதல்ல.